ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவனை கைக்குள்ளே வச்சுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சில டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது ஒர்க் அவுட் ஆகுச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனை எந்த இடத்துலையும் யாருக்காகவும் விட்டே கொடுக்கக்கூடாதுங்க. உங்கள் கணவன் கெட்டவனாகவே இருக்கட்டும், தப்பு பண்ணுறவனாவே இருக்கட்டும், அதாவது அவன் இவன் சொல்கிறதா இருந்தால் சாரிங்க, தப்பு பண்ணுறவங்களாவே இருக்கட்டும், இல்லை எந்த இடத்துல உங்களை அசிங்கப்படுத்துறவங்களா இருக்கட்டும், நீங்கள் கணவரை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாங்க மனைவின்றவங்க எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கணவன் அசிங்கப்படுத்தினா அதே இடத்துல மனைவி அசிங்கப்படுத்துவாங்க. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி செஞ்சது கிடையாது இது வரைக்கும், இனிமேலும் அப்படி தான் இருப்போம். அப்படி இருந்தால் அந்த அன்பு பெருசாகுங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, கணவன் எப்போவுமே வீட்டை விட்டு போகும்போதும் சரி, வெளியே வீட்டிலேருந்து வெளியேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போதும் சரி, அன்பாக முகந்த முகமலர்ச்சியோடு இருந்தனா அந்த கணவன் உங்களை பார்த்த உடனேயே எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அவ்வளோத்தையும் ஆஃப் ஆகிட்டு உங்கள் அப்படியே எப்படி சொல்கிறது, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அந்த ரிலாக்ஸ்னஸ்ஸே அன்பு உங்களுக்குள்ளே பெருகத்தை உண்டு பண்ணுங்க. Second point. Third point என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுங்க. கணவன் என்ன கேட்குறாங்களோ அது எவ்வளோ நேரம் மிட் நைட்டாக இருந்தாலும், அது டீயாக இருக்கட்டும் இல்லை வேறு எதுவோ, உங்களால் முடிஞ்சது என்ன கேட்குறாங்களோ எந்த டைமில் கேட்டாலும் அதை செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். நான் எங்கள் வீட்டுக்காரர் நடு நைட்லேயும் காஃபி தாங்க கேட்பாங்க. ஸோ அந்த காஃபியை என்னால் முடியலைனாலும் எழுந்திரிச்சு எனக்கு மனசு கண்ட்ரோல் பண்ண முடியாது, போட்டு கொடுத்துருவேன். அதனால் அதாவது காஃபின்றது பிளாக் டீ தாங்க சொல்கிறேன், பால் காஃபிலாம் நைட்டில் கொடுக்க மாட்டேன். தேர்ட் பாயிண்ட்டு, அதாவது ஃபோர்த்து பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை கௌரவப்படுத்தணும் எல்லா விஷயத்துலையுமே. அதாவது அவரை பாராட்டணும். எங்கள் வீட்டுக்காரர் இப்படி செய்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ ப்ரில்லியன்ட்டு, எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ செய்வார். அதாவது நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்ல வேண்டாம், நீங்கள் பாராட்டுங்க அவரை. நீங்கள் பாராட்டும் போது பாரு, என் அவளை விட நான் டேலண்ட்டாக இருக்கேன். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாராட்ட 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 உங்கள் மடிக்குள்ளேயே கிடப்பாங்க அவ்வளோ. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, லைஃபுடைய ஒரு அனுபவம் தான், சின்னதாக நான் கற்றுக்கிட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி நான் எதுலேயும் படிச்சுலாம் சொல்லலைங்க, எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நீங்கள் அவரை பாராட்டுங்க. என் கணவர் இப்படி செய்வார், என் கணவர் உண்மையிலே பிரில்லியன் தாங்க. எல்லா விஷயத்துலையும் நான் அவரை பாராட்டுவேன். அவர் பிரில்லியண்ட்டாக இல்லைனாலும் கூட நம்ம பாராட்டணும். நீ இப்படி செய்கிற. எப்போவுமே ஒரு ஆண்களை எடுத்துக்கோங்க, நீங்கள் டிஸ்கரேஜாக பேசுனீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் எவ்வளோ ஜீரோவாக இருந்தாலும் நீங்கள் 100% கொடுத்து பாராட்டி பாருங்கள், கணவன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை விட்டும் அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலாவது பாயிண்ட் சொல்லிட்டேன். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம உடையை போடணும். கணவனுக்கு எந்த உடை பிடிக்குதோ அந்த உடையை நம்ம போட்டுக்கலாம். கணவனுக்கு பிடிக்கலைன்னா அந்த உடையை நீங்கள் தூக்கி போட்டுருங்க, அது எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு நைட்டி பிடிக்காமல் இருந்தது, நான் போடாமல் இருந்தேன். அப்புறம் சில நாள் பல நாள் நான் அப்படியே போட போட ஆரம்பிச்சிட்டேன், என்னால் கன்வீனியண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு. பட் அதையே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. I am good luck தான் சொல்லணும். அதனால் சில பேருக்கு நைட்டி போடுறது பிடிக்காது, சில பேருக்கு நைட்டி போடுறது பிடிக்கும், சில பேருக்கு சாரீ கட்டினா பிடிக்கும். என் ஹஸ்பண்ட்க்கும் சாரீ கட்டினா பிடிக்கும். நான் வந்து எப்பயாவது கட்டும்போது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் அந்த மாதிரி சாரீ கட்டினா பிடிக்கும்னா சாரீ கட்டுங்க. மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் பிடிக்கும்னா மாடர்ன் ட்ரெஸ் போடுங்க. இல்லை உங்களுக்கு சுடிதார் போட்டால் பிடிக்கும்னா அது மாதிரி பிடிங்க. அவருக்கு என்ன காஸ்டியூம் பிடிக்குதோ அதை நீங்கள் லைக் பண்ணி நீங்களும் பண்ணுங்கள். அப்புறம் சில பல ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து எப்போவுமே சோகமாக வச்சுருப்பா, அதை பார்த்தாலே எனக்கு பிடிக்காதுன்னுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து ஏதாவது மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிருந்தேன்னா அந்த டிஸ்டர்ப் வந்து நான் அதையே யோசிச்சுட்டு இருப்பேன்னா அவர் எதிர்க்க வந்து நான் அதை பிரிஸ்காக காமிச்சிக்க மாட்டேன். ஆனால் அந்த தவறை நான் இனி செய்யக்கூடாதுன்னு மாற்றிக்கிறேன். அதை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே வெளியேந்து வந்தாங்கன்னா எப்போவுமே நம்மளுக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நல்லா பிரைட்டாக வச்சுக்கும் போது நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாயிடுவாங்க. பரவாயில்ல, நம்ம மனைவி நல்லா ஹாப்பியாக இருக்கா, அப்போ வந்து நம்மளும் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. பட் ஒரு சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண மாட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட எந்த விஷயத்தையும், அதாவது எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது, வெளியே வேலையில் நடக்கிற எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாங்க, அதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து சம்பாத்தியத்தில் உங்ககிட்ட காசு சேலரி கொடுக்குற ஹஸ்பண்ட் நிறைய பேர் இருக்காங்க. சில பல ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கையில் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வந்து ரன்னிங் பண்ணிப்பாங்க. அதில் எங்கள் ஹஸ்பண்ட் அப்படி தான். ஆனால் வந்து சில பேர் வந்து கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் திட்டம் போடணும். அதாவது வீணான செலவுகளுக்கு அதை கணக்கு போடக்கூடாதுங்க. இந்த காசை இப்படி செலவு பண்ணால் எப்படின்னு அப்படின்னு பட்ஜெட் போடணும். முதலாவது பட்ஜெட்டில் வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா 100 ரூபாய் வந்தாலும் அதில் 1 ரூபாவது சேவிங்ஸ் பண்ணணுங்க. 10,000 ரூபாய் வந்தாலும் அதில் ஒரு 100 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா அப்படி உங்களால் முடிஞ்சது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எடுத்து சேவிங்ஸ் பண்ணணும். சேவிங்ஸுன்றது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம காசு இல்லாத நேரத்தில் அந்த சேர்த்து வச்ச காசை நீங்கள் எடுத்து உங்கள் கணவர் கையில் கொடுத்து பாருங்கள், அதில் இருக்கிற ஹாப்பினஸ் பாருங்கள். என் மனைவி இப்படி தான் எப்போ பார் காசு இல்லைன்னு சொல்லுவா, ஆனால் கையில் எப்போவுமே காசு வச்சுட்டு இருந்து டக்குன்னு எடுத்து கொடுப்பா அப்படின்ற அந்த பூஸ்ட் எனர்ஜி அவங்களுக்கு வருங்க. அது மாதிரி நீங்கள் வந்து எதில் சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் எடுத்து வீட்டில் கூட சேவிங்ஸ் பண்ணி வைக்கலாம். இல்லை எப்படி உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அவங்க கொடுக்குற காசு சேலரியில் வந்து நம்ம திட்டம் போட்டு கரெக்டான முறையில் சேலரியை வந்து நீங்கள் டிவைட் பண்ணி செலவு பண்ணணும். வீணான செலவுகள் பண்ணாதீங்க. நிறைய பேர் யூடியூப்பில் நான் அது வாங்கினேன், இது வாங்கினேன், மீஷோவில் ஆர்டர் போட்டேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. அதை பார்த்து நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் கெட்டு போயிட்டாங்க. என் வீட்லேயும் அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள பார்த்து நம்ம என்றைக்குமே வாழக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச பொருட்களை மட்டும்தான் நம்ம வாங்கணும். அதுவும் அதை கடன் வாங்கி கடன் வாங்கி தயவு செய்து வாங்காதீங்க. அது பெரிய ஃப்யூச்சரில் ஒரு கொஸ்டின் மார்க் ஆகிடும். அதனால் கணவனுக்கு பிடிச்ச செயலை நம்ம செய்வோம். கணவனுக்கு தெரியாமல் எந்த செயலும் செய்யக்கூடாதுங்க. அதுபோல் கணவன்கிட்ட எப்பவுமே உண்மையை தாங்க பேசணும், பொய் பேசக்கூடாது. கணவன் வந்து எப்படின்னா நம்ம கிட்ட பொய் பேசுவாங்க. ஆண்கள் வந்து மோஸ்ட்லி எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. அதில் எங்கள் வீட்லேயும் அப்படிதாங்க. ஏன்னா அது சொல்லிட்டா எங்கள் ப்ராப்ளம் வருமோ சண்டை வருமோ அப்படின்ற நோக்கத்துக்காக மட்டும்தான் சொல்ல மாட்டாங்களே தவிர மற்றபடி உள் காரணம் எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து டக்குன்னு கோவப்பட்டுருவோம். லேடிஸுங்க சொன்னால் இது எதுக்கு செஞ்ச அப்படின்னு நம்ம கொஸ்டின் டேக் பண்ணுவோம். அது பிரச்சனைக்கு வழின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. அதனால் அதை கேர் பண்ணாதீங்க. ஆனால் அது உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா அது கேட்கலாம். அது கேட்டு சண்டை வந்தாலும் அந்த சண்டையை ஒரு நாள்லயே சால்வ் பண்ணிட்டு போயிடுங்க. பட் அதை பெரிய பிரச்சனையை ஆக்க வேண்டாம். ஆனால் அது நம்ம வந்து நம்ம சொல்லிடணும், நம்ம எனக்கு தெரியாமல் எந்த செயலும் செய்யாதீங்கன்னு. அப்படி மீண்டும் மீண்டும் செய்கிறாங்கன்னா உங்கள் மேலே அன்பு இல்லைன்னு அர்த்தங்க. அப்புறம் நீங்கள் வந்து மனைவி வந்து கணவனுக்கு தெரியாமல் எந்த விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. அவர்கிட்ட பொய் பேசக்கூடாது. எந்த இதுவாக இருந்தாலும் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அவர்கிட்ட நம்ம சொல்லிடணும். நான் மோஸ்ட்லி எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிப்பேங்க. ஏதாவது தெரியக்கூடாதது நான் சொல்லாமல் மறந்து இருந்தால் மட்டும்தான். பட் நான் எல்லாமே ஷேர் பண்ணிவிடுவேன். அதால் ப்ராப்ளம் வந்தாலும் சண்டை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பேசி தீர்த்துருவேன். ஆனால் சொல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. பொய் பேசவே பேசாதீங்க. அது குடும்பத்துக்குள்ளே வேறு மாதிரி தாங்க கொண்டு போய் முடியும். அதனால் என்றைக்குமே கணவன்கிட்ட உண்மையை மட்டும் பேசுங்க, பொய்யை மறைக்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் வந்து ஒரு இடத்துக்கு போகாதன்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. அது மாதிரி அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்டு நடக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. நான் ஒரு வீடியோ முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அதை நம்ம செய்யறனால என்ன பலன் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு பிடிக்கிறனால நம்ம அதை செய்யாமல் இருந்தோன்னா அவர் சந்தோஷப்படுறாருலங்க, அவருடைய சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம். அப்போ அதை நம்ம பிடிக்காததை செய்யாமல் இருந்தால் அவர் சந்தோஷப்படுவார்னா அவர் நம்ம உயிர் தானே, அப்போ நம்ம உயிருக்கு நம்மளுக்கு கொடுக்குற ஆனந்தம் தானே அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு பிடிக்காத செயலை செய்யாதீங்க. அதே போல் கணவன்மார்கள் லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், மனைவியானவள் எல்லாத்தையுமே உங்களுக்காக விட்டுட்டு தன்னுடைய கூட பிறந்த சகோதரன் சகோதரி தன்னுடைய தாய் தகப்பன் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக வராங்க. விட்டுட்டு வராங்கன்னா என்ன அப்படியே மறந்துடுறாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. விட்டுட்டு வராங்கன்னா அவங்களுடைய அன்புகள் எல்லாமே விட்டுட்டு அவங்க இணைந்து வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு உங்கள் அன்பு அந்த இடத்துல முழுமையாக எல்லாருடைய அன்பு சேர்ந்து உங்கள் அன்பு கிடைக்கும்னு நினச்சிட்டு தான் வராங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களால் முடியலனாலும் தயவு செய்து முடிஞ்ச மாதிரியாவது காட்டிக்கிட்டு அன்போடு இருந்து அந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம கடந்து நல்லபடியாக போவோங்க. கணவனுக்கும் தான் நான் சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸு, அட்வைஸாகவும் இருக்கலாம். அட்வைஸாக இருந்தால் மன்னிச்சிடுங்க.
லைஃப்ன்றது ரெண்டு பேரும் விட்டு கொடுத்தா மட்டும்தாங்க அது நல்லாயிருக்கும். அதில் ஒருத்தவங்க விட்டு கொடுத்தாலும் சூப்பராக தான் இருக்கும். அதனால் மனைவி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தவறே பண்ணாலும் அதை மன்னித்து ஏற்றுக்கோங்க. கணவன்மார்களும் அப்படித்தான், மனைவியும் அப்படித்தான். கணவர் ஏதாவது தவறு பண்ணாலும் அதை விட்டு கொடுத்துட்டு அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சி அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு போகணும். ஒரு சின்ன பிரச்சனை வந்தோன்னா அதையும் நம்ம பெருசாக ஊதி வெடிக்கக்கூடாதுங்க. கணவனுக்கு பிடிக்காத செயல் எதுவுமே செய்யாமல் இருந்தாலே நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கணவர்கிட்ட ஆர்டர் போடாதீங்க. ஆர்டர் போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. அன்பாக சொல்லுங்கள், அது பிடிக்கும். அதனால் நான் வந்து தெரியாத காலத்தில் ஆர்டர்னா எப்படி, ஏங்க இப்படி செய்கிறீங்க அப்படின்ட்டு பேசுகிற அந்த ரியாக்ஷன் அவருக்கு பிடிக்காது. பட் புரிய புரிய அப்புறம் எனக்கு மாறிடுச்சு. அன்பாக சொல்லுவேன். ஸோ தயவுசெய்து நீங்களும் அன்பாக சொல்லி புரிய வைங்க. புரியலைன்னா விட்டுடுங்க. அதை விட உங்களுக்கு பெரிய கிஃப்ட் காத்துட்ருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. தயவுசெய்து அவங்களும் உங்களை புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சு வாழுங்க. கணவனும் சரி மனைவியும் சரி, வாழ போகிற ஒரு தடவை தாங்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை அன்பாக வாழ்ந்து அன்பாலேயே கடந்து அன்பாலேயே நம்ம எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வாழ்ந்து முடிப்போம். ஒரு கணவன் இல்லைனாலும் ஒரு மனைவி இல்லைனாலும் பிறகு அந்த அன்பை நேசிக்க தோணும், யோசிக்க தோணும். அதனால் இருக்கும் போதே நம்ம வாழ்ந்துட்டு அந்த அன்போடு மகிமையோடு சந்தோஷத்தோடு வாழ்ந்து வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து முடிப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.